ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வயலை நடவு நட்டுருக்கோம். வயலை பார்க்கலான்னு வந்திருக்கோம். மாடு ரொம்ப தொல்லை கட்டி அடிக்குது. சரி வயலை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு காலைல தூங்கி முழிச்சோன்னு வந்திருக்கேன். பாருங்க, அரச மரமும் ஆலமரமும் ஒரே இடத்துல இருக்குது பாருங்க. இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த இடத்துல ஒரு கயிறு கட்டில் போட்டு படுத்து தூங்கினா மத்தியான நேரத்தில் ஜம்முன்னு தூக்கம் வருங்க. எந்த கவலைகளும் இருக்காதுங்க. பாருங்க, வயலுக்கு வந்தாச்சு. வயலுக்கு வர்ற வழியிலே பாருங்கள், ஒரு பனை மரத்தில் பாருங்களேன், குட்டி வந்து பனை மரம் தான். ஆனால் அது பாருங்கள் எவ்வளோ பனங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. பனங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பனங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இப்போதான் வந்து வயலுக்குள்ளே வந்தாச்சு. வயலில் எதுவும் இல்லை. மாடு வருதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்தேன். ஆனால் எதுவுமே இல்லை. அப்பா தட்டியை கட்டியிருக்காங்க. கட்டிட்டு காலைல வந்திருப்பாங்க பாருங்க அப்பா. நேற்று ஃபுல்லாக ஒரே மாடு மாடு தொல்லை தாங்க முடியலங்க. எந்த மாடும் வரல. சரி அப்படியே கிளம்பலாம். வீட்டுக்கு வரும்பொழுது வரும்போது டீ கடையில் டீ வாங்கிட்டு வர சொன்னாங்க. டீ போட டைம் இருக்காது, டீ வாங்கிட்டு வா கடையில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. போகும்போது டீ தான் வாங்கிட்டு போகணும். கடைக்கு வந்தாச்சு. அண்ணா டீ போடுங்கண்ணா, ஒரு பார்சல் டீ முப்பது ரூபாய்க்கு. அண்ணா அண்ணா டீ ஒரு முப்பது ரூபாய்க்கு போடுங்க, பிஸ்கட் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ கடையில் போய்ட்டு பிஸ்கட் வாங்கிட்டு வரேன். ஒரு பார்சல் டீ முப்பது ரூபாய்க்கு போடுங்க. பிஸ்கட்டு கொடுங்கண்ணா, மில்கி பிஸ்கட்டு. அண்ணா மில்கி பிஸ்கட்டு பத்து ரூபாவில் ரெண்டு, அஞ்சு ரூபாவில் ஒன்று கொடுத்துருங்க. அதான் எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸுங்க, காலையில் போகிறது டைமிங் பஸ்ஸு தான் எங்கள் ஊர் ஏரியாவில். இந்தாங்க முப்பது ரூபாய்க்கு. அப்படியே அப்படியே மூஞ்ச காமிங்க அண்ணா, மூஞ்ச காமிங்களா அண்ணா. டீ மாஸ்டர் சூப்பராக போடுவாருங்க டீ.
டீ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக. இன்னும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க யாரும் ஏந்திரிக்கவே இல்லை. நானே சீக்கிரமாக ஏந்திரிச்சிட்டேன். மா மா மணி ஆயிட்டு இன்னும் ஏந்திரிக்காமல் என்ன பண்ணுற? கதவை திற. சரி கதவை திறம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.